ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நாம் பீட்சா பண்ண போகிறோம். பாப்பாங்க ஆஃப் டே ஸ்கூல் லீவ் வீட்டில் இருக்காங்க அப்படின்றதுனால ஸ்நாக்ஸ் ஏதாவது பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. என்ன வேணும் அப்படின்னு கேட்டால் பீட்சா வேணும் அப்படின்னாங்க. இது வரைக்கும் நம்ம பீட்சா பண்ணதே இல்லை. அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுருக்கேன். இன்றைக்கி நாம் பீட்சா பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதுக்கு தேவையான எல்லா பொருளும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கார்ன் எடுத்திருக்கேன், பேக்கிங் பவுடர், அதுக்கப்புறம் கேப்சிகம் வந்து ரெட் கலரு, க்ரீன் கலரு, அதுக்கப்புறம் மொசரேலா சீஸு, இது வந்து ஈஸ்ட்டு. ஓகேங்களா? எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வாங்க எப்படி பீஸா செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளோட குட்டீஸ் வந்து பீஸாக்கு தேவையான கார்ன் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஹாய் பேபிஸ்,
Hi.
எப்படி ஃபஸ்ட் டைம் பீஸா செய்ய போகிறோம்? ஹாப்பியா?
Yes, very very happy.
Very very ஹாப்பியா. ஸோ வாங்கப்பா எப்படி பீஸா பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு சின்ன ஸ்பூன் நிறைய உப்பு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சுகர், அதுக்கடுத்து ஒரு ஸ்பூன் நிறைய ஈஸ்ட் எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்து தண்ணி ஊற்றி இதை அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் வந்து நாம் ஊற வச்சிடலாம். ஓகேங்களா? இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நாம் பார்க்கலாம். அதுக்குள்ளே நாம் மாவை பிசைஞ்சிக்குவோம். இப்போ நான் வந்து ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துக்கிறேன். இது வந்து ஒரு 1/4 கேஜி இருக்கும். அடுத்தது கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, சால்ட்டு, சுகரு, அதுக்கப்புறம் ஈஸ்ட்டு ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நாம் நல்ல ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். நல்ல பதத்துக்கு மாவை பிசைஞ்சிட்டோம். இதுக்கு மேலே நாம் கொஞ்சமாக ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். மேலே வந்து காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக லைட்டாக ஆயில் பூசிட்டு ஒரு பிளேட் போட்டு நாம் ஒரு 1/2 an hour ஊற வச்சிடலாம். ஓகே மேடம், என்ன மேடம் பண்ணுறீங்க?
கேப்சிகம் கட் பண்ணுறேன்.
சின்ன சின்னதாக கட் பண்ணுங்க. அவ்வளோ கனமாக கட் பண்ணால் கேப்சிகம் எப்படி வேகும்? இன்னும் கொஞ்சம் சன்னமாக கட் பண்ணிக்கோங்க. பிளானில் ஒரு சின்ன சேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஒரு பீட்சா பண்ணுறதா இருந்தோம். பட் இப்போ ரெண்டு பண்ண போகிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேடம்க்கு வந்து அவங்களோட பீட்சாவை அவங்களே வந்து ரெடி பண்ணிக்கிறாங்களாமா. அதான் கேப்சிகம் வந்து கட் பண்ணிட்டு இருக்காங்க. ரெடியாம்மா பீட்சா பண்ண?
ஆல்ரெடி ரெடி ஆயிடுச்சு.
ஆல்ரெடி ரெடி ஆயிடுச்சா? இப்போ பாப்பாங்க வந்து அவங்க பீஸாக்கு தேவையான கேப்சிகம் எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. நாம நம்மளோட பீஸாக்கு தேவையான கேப்சிகம் வந்து கட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ரெண்டு கலர் கேப்சிகம் வாங்கியிருக்கேங்க. ரெட்டு, அதுக்கப்புறம் க்ரீன் வாங்கியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்து நாம கேப்சிகம் வந்து நல்லா கட் பண்ணிக்கிட்டோம் இந்த மாதிரி. ஓகே, பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க இல்லையா? ரெட்டு க்ரீனு கலர்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு சைடு வந்து கார்ன் வந்து நல்லா உரிச்சிட்டு இதை ஒரு வாட்டி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட வந்து பச்சையோடு சேர்த்துக்கலாம். பட் வேக வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக நான் வேக வச்சு தண்ணியெல்லாம் எடுத்துட்டு சுத்தமாக ஆற வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து ஸ்டஃபிங் பண்ணலாம் வாங்க. இப்போ நாம் பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? கையில் ஒட்டவே இல்லை. இப்போ நாம் பீஸாவோட பேஸை ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு அகலமான பிளேட் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சோண்டு ஆயில் சேர்த்து பிளேட்டில் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம பீஸாவோட பேஸ் வந்து பிளேட்டில் வந்து ஒட்டாமல் நம்ம எடுக்கும்போது செப்பரேட்டாக வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து பிளேட்டோட எட்ஜு எல்லாத்துலேயும் கூட அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் பீஸா அப்படிங்கிறதுனால பிளேட் ஃபுல்லாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவை இந்த மாதிரி பிளேட் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. கையாலேயே வந்து நீங்கள் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா கரெக்டான பதத்துக்கு மாவு வந்து நீங்கள் ரெடி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கையாலேயே வந்து ஸ்ப்ரெட் பண்ணும்போது அழகாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிடும். ஓகேங்களா? நல்லா வந்து பீஸாவோட பேஸை ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து நல்லா ரவுண்டாக கையிலேயே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி பீஸாவோட பேஸ் வந்து நல்லா ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஓரத்துலலாம் வந்து பீஸா பொங்கும்போது வெளியில் போகாத அளவுக்கு இந்த ஓரத்துலலாம் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகேங்களா? ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா பீஸா வந்து பொங்கும்போது வெளியில் போகாது. அதனால் இந்த ஓரத்தில் வந்து இப்படி ஒரு லைன் மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகேங்களா?
இப்போ நாம் இந்த மாதிரி ஒரு சின்ன சாக் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. எங்கிட்ட ஸ்போக் இல்லை, உங்கள்கிட்ட ஸ்போக் இருக்குது அப்படின்னா வந்து பீஸா ஃபுல்லாக இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னா பீஸா பொங்கும் போது வந்து வெளில வராமல் இருக்கணும், அதோட கேஸ் வந்து வெளில வந்துடணும். அதுக்காக இந்த மாதிரி வந்து நீங்கள் குத்தி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக குத்திக்கோங்க. இந்த மாதிரி அங்கங்கே குத்திக்கோங்க. ஓகே, ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து பீஸா சாஸ் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. பீஸா சாஸ் வந்து ரெடி பண்ண தெரியல அப்படின்னா சொல்லுங்கள், வீட்லேயே கூட நாம் பீஸா சாஸ் வந்து ரெடி பண்ணிக்க முடியும். இது நம்ம வீட்லேயே ரெடி பண்ண பீஸா சாஸ் தான். ஓகே, இதை வந்து நல்லா அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளோட பீஸா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதோட வந்து சில்லி சாஸ் அதெல்லாம் கூட வந்து சேர்த்துக்கலாம், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் சூப்பராக வந்து ஃபுல்லாக வந்து பீஸா சாஸ் வந்து அப்ளை பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்தது நாம் உள்ளே வந்து டெக்கரேஷன் பண்ணிக்க போகிறோம். ஓகேங்களா? உங்களுக்கு என்னெல்லாம் வெஜிடபிள் பிடிக்குமோ அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதை தான் வைக்கணும் அதை தான் வைக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. என்ன வெஜிடபிள்ஸ் பிடிச்சிருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து red colour capsicum, green colour capsicum வச்சுருக்கேன். அதுக்கடுத்தது கார்ன் வந்து சேர்த்துக்கிறேன். கார்ன் தாங்க நம்மளுக்கு பெஸ்ட்டு, நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். கார்ன் வந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா பீஸா. கார்ன் வந்து நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். ஓகே, இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து செட் பண்ணிக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? வாவ், இப்போவே சாப்பிட்லாம் போல் இருக்குது. அதுக்கப்புறம் சீஸ் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். நாம் வந்து மொசரெல்லா சீஸ் அப்ளை பண்ணுறோம். ஓகேவா? நிறைய சேர்த்துக்கோங்க. சீஸ் தாங்க பீஸாவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எனக்கும் அதுவும் இல்லாமல் ரொம்ப பிடிக்கும் சீஸு. அப்படியே நம்ம கடித்து சாப்பிடும்போது வந்து நிறைய நூல் நூலாக வரும் இல்லையா, அது வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால் சீஸ் வந்து முடிஞ்ச அளவுக்கு நிறைய ஃபில் பண்ணிக்கோங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும் வேணாம் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கலாம், லைட்டாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து காரத்துக்காக மேலே வந்து லைட்டாக சில்லி பவுடர். ஓகேங்களா? இது ஆப்ஷன் தாங்க, உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் விட்டுடலாம். ஓகேங்களா? நான் லைட்டாக சேர்த்துக்கிறேன். ஓகே மேடம், பீஸா ரெடி ஆகிட்டுருக்கா?
இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிடும்.
ஓகே ஓகே பண்ணுறீங்க சாஸா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பீஸா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, பார்க்கலாமா மம்மியோட பீஸா நல்லா இருக்கா, உங்களோட பீஸா நல்லா இருக்கான்னு? யாரோட பீஸா நல்லா இருக்கும்?
எங்களோட பீஸா தான் நல்லா இருக்கும்.
நிஜமாவா? பார்க்கலாமா? அதையும் டாடிக்கு கொடுக்கலாம். உங்கள் பீஸா நல்லா இருக்கா, ஏன் பீஸா நல்லா இருக்கா, எது நல்லா இருக்கு டாடி சொல்கிறாரு, பார்க்கலாமா? ஓகே. ஆச்சா?
சீஸ் மட்டும் போட்டா ரெடி ஆயிடும்.
ஓகே, என்ன சீஸ் போடுறீங்க?
மதுரைலா சீஸ்.
முத்ரிலா இல்லை, mozzarella. Okay, mozzarella cheese. Okay, ஒரே இடத்துல போடக்கூடாது சுசிமா,
நான் ஒரே இடத்துல போடல இல்ல.
மேலே மேலே எடுத்து அப்படி போடணும். Very good. Okay, என்னோட சீஸு பாப்பாங்களோட ரெண்டு பீஸாவும் ரெடி ஆயிடுச்சு. என்னோட பீஸா, பாப்பாங்களோட பீஸா. வாவ், சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. என்னோட பாப்பாங்களோடதே அழகாக இருக்குது. டேஸ்ட் எப்படி வரப்போகுதுன்னு தெரியல, பார்க்கலாமா? இப்போ வாங்க, அடுப்பை பற்ற வச்சு அடி கனமாக இருக்கிற ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டை வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பீஸா, அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? சேர்த்து இதை அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வந்து நாம் வேக வைக்கலாம். ஒரு பிளேட் போட்டு நாம் மூடிக்கலாம். ஓகேங்களா? ஒரு பிளேட் போட்டு மூடிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வந்து நம்ம பீஸாவோட பேஸு வேகணும். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம் பீஸா எப்படி ரெடி ஆயிருக்கு அப்படின்னு. இப்போ நம்மளோட பீஸா வந்து வெந்துட்டு இருக்கு. யாரோட பீஸா வந்து நல்லா டேஸ்டாக வரப்போகுது அப்படின்னு தெரியல. பாப்பாங்களும் வந்து ரொம்ப ஆவலாக இருக்காங்க, ஏன் பீஸா தான் நல்லா இருக்கும், உங்களோடது நல்லா இருக்காது, டாடிக்கு என்னோட பீஸா தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. யாரோட பீஸா நல்லா இருக்கும்?
உங்களோடது தான்.
என்னோடதா?
எஸ்.
உங்களோடதாமா? நீங்க உங்களோடதுன்னு சொல்றீங்க. இவங்க பார்க்கலாமா யாரோட பீஸா நல்லா இருக்குன்னு?
எங்களோடது.
ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம் யாரோட பீஸா.
10 இல்ல 15.
5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பீஸா ரெடியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் பீஸா பண்ணுறோம், எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்குது. நல்லா வரும் அப்படின்னு நம்புறேன். ஓகேங்களா?
ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பீஸா எப்படி வந்திருக்கு அப்படின்னு காமிக்கிறேன்.
ஜென்மத்துல ஒரு வாட்டி கூட பீஸா பண்ணதே இல்லப்பா. நம்ம தான் பண்ணின்னு இருக்கோம்.
ஆமாப்பா ஆமாப்பா. வந்து ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம பிளேட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், வேற லெவல், வேற லெவலுங்க.
சூப்பர். இது எப்படி எடுக்கணும்?
பார்த்தீங்களா, கையில தான் சீஸ் எல்லாம் வந்து நல்லா மெல்ட் ஆயிருக்கு பாருங்க.
எடுக்க முடியாது.
ஓகே, இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு எடுத்துடலாம்.
சூப்பர்.
சூப்பராக நம்மளோட பீட்சா வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, வேற லெவல் இருக்கு. வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். ఇలాంటి పని చేయకూడదు சுசி.
செகண்ட் பாக்ஸ் டாடிக்கு, தேர்ட் பாக்ஸ் ரேகாக்கு, ஃபோர்த் பாக்ஸ்.
ஆஷு, எப்படி இருக்கு பீட்சா?
சூப்பர்.
சூப்பர். அதுக்கு அடுத்தது வந்து சுசி அம்மாவுக்கு சாப்பிட்டு பாருங்க, பீட்சா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு.
சூப்பர்.
ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க, சாப்பிட்றதுக்குள்ளேயேவா வேற லெவலா. அடுத்தது நம்மளோட சாருக்கு சாப்பிட்டு பாருங்க பீட்சா எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்கு பீட்சா?
எக்ஸலண்ட்டாக இருக்குதுமா. இது போல் பண்ணுற நீ இது போல் எப்போ பண்ணி காமிக்கிறதே இல்லையா?
எக்ஸலண்ட். ஏன் நான்
It's beautiful, excellent, wow.
beautiful. எப்படி இருக்கு?
சூப்பர். பல பல பர
ஓகே, பல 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 பல. ஓகேவா? ம் ம்
எப்படி இருக்குப்பா?
சூப்பர்.
ஓகேவா? சூப்பரா வந்துச்சா?
எக்ஸலண்ட். உண்மையிலேயே நான் இந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சூப்பராக இருக்கு. வாவ், ஃபர்ஸ்ட் டைம் பண்ண மாதிரியே இல்லை.
இப்போ எப்படி சூப்பரா இருக்கு தெரியுமா? அவ்வளோ டேஸ்டியா இருக்கும்.
உங்களோடது எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாமா? வாங்க. சுடுது.
Wow, oh my god, super super, வேற லெவல் வந்திருக்கு பார்த்தீங்களா பாப்பாவோட பீட்சா.
Super.
வாவ், ஐயோ ஐயோ, என்ன சொல்கிறது, வேற லெவலில் வந்திருக்குங்க. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்னைக்கு ரெண்டு பீட்சாவும் வேற லெவல் வந்திருக்கு. பாப்பாங்களோட பீட்சா கூட சூப்பராக வந்திருக்கு பாருங்க. கட் பண்ணலாம் வாங்க. இப்போ பாப்பாங்களோட பீஸா எப்படி இருக்கு அப்படின்னு செக் பண்ணி பார்க்க போகிறோம். வாவ், பார்க்கறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு இல்லையா? ரொம்ப அழகாக இருக்கு. சாப்பிட்டு பார்ப்போம்.
நல்லா இருக்கா? காரம் சீஸ் பீஸா நல்லா இருக்கா?
சூப்பர்,
சூப்பரா இருக்கு. நீங்களே ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க.
வேற லெவல்ல. சூப்பர்னா சூப்பருங்க. இது ஏதோ ஃபர்ஸ்ட் டைம் பண்ண மாதிரியே தெரியல, அவ்வளோ டேஸ்டா இருக்கு.
எஸ், நல்லா தூக்கல் அடிக்குது.
இதுக்கப்புறம் அடிக்கடி நாம வீட்லயே வந்து பீஸா ட்ரை பண்ண போறோம். ஓகே, அந்த சீஸ்லாம் வந்து
நல்லா கருகுது.
சாப்பிடும்போது ஒரு மாதிரி வேற லெவல் டேஸ்ட் கொடுக்குது. பேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கு. பார்த்தீங்களா பேஸு வேற லெவலில் சூப்பர். Super super. இந்த சீஸ் பார்த்தீங்களா?
ம் ம் ஆ.
வேற லெவல். நாங்கள் ரசிச்சு ருசிச்சு பீஸாவை சாப்பிட போகிறோம். ஓகேங்களா? ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு காமிச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, பாய்.
Okay, bye.